ranipet மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திருமதி ஷில்பா பிரபாகர் அவர்கள் தலைமையில் அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அரசு அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அரசின் சார்பாக செயல்படுத்தப்படும் துறை சார்ந்த சிறப்பு திட்டங்கள் மீது அந்தந்த துறை அலுவலர்கள் தனி கவனம் செலுத்தி நேரடி ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். ranipet மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஷில்பா பிரபாகர் அவர்கள் தலைமையில் அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அரசு அலுவலர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி வளர்மதி அவர்கள் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வேளாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, பள்ளி கல்வித்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம், மகளிர் திட்டம் உள்ளிட்ட அரசு துறைகள் சார்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்தும், மக்கள் தேவைக்கேற்ப மேற்கொள்ள வேண்டிய வளர்ச்சிப் பணிகள், நீண்டகால நிலுவை பணிகள் குறித்தும், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக ஆய்வு செய்தனர். தொடர்ந்து அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு சென்று பிரசவ அறை, அறுவை சிகிச்சை அறை, மருந்துகள் இருப்பறை, புறநோயாளிகள் பிரிவு வார்டு, உள்நோயாளிகள் வார்டு, மருத்துவர்களின் வருகை பதிவேடு, பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள், மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மருந்துகள் உள்ளிட்டவற்றை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் மருத்துவமனை வளாகத்தில் ஒருங்கிணைந்த ஆய்வகம் கட்டப்பட்டு வருவதை நேரில் பார்வையிட்டு பணிகள் குறித்து கேட்டறிந்தனர். இக்கூட்டத்தில் திட்ட இயக்குநர், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை லோகநாயகி, வருவாய் கோட்டாட்சியர்கள் ஃபாத்திமா, மனோன்மணி, மருத்துவமனை தலைமை மருத்துவர் ரெஜினா, பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் திரிபுர சுந்தரி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.